குசு குசுன்னு பேசுறீங்க. ஓ, பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு மாப்பிள்ளை கேக்குறாரா? இப்ப பாருங்க திருகாணி.
பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலை இல்லை. பால் மணக்குது, பழம் மணக்குது, பழனி மலை இல்லை.
குதிச்சுடா கைப்புள்ள.
எங்கும் ஒளிக்குதாம், எங்கும் ஒளிக்குதாம், பார்வை சுற்றி முருகன் நாமம்.
சரி, இறைவன் எங்க இருக்கான்?
இறைவன் எங்கும் இருப்பான், தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான்.
அதே மாதிரிதான் இசையும். கொத்துற கல்ல இருக்கும், கத்துற குழந்தைகிட்ட இருக்கும், குத்துற கொலகாரன்ட்டி இருக்கும், இந்த இவர்கிட்ட இருக்கும், இந்த அவர்கிட்ட இருக்கும், நண்பர்கிட்ட இருக்கும், ஏன் உங்ககிட்ட கூட இசை இருக்கு.
சார்
எங்கும் ஒளிக்குதாம், எங்கும் ஒளிக்குதாம்.
என்னால முடியல, டயர்டா இருக்கு.
முருகா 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 முருகா.
கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
ஒளிக்குதாம், எங்கும் ஒளிக்குதாம், தேர்வை சுற்றி.
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
வேல் இருக்குது.
டேய் சும்மாறா, உன்னை விட்டு தானடா போட சொன்னேன்.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
விராலி மலை இல்ல, வேல் இருக்குது, மயில் இருக்குது.
இப்ப எப்படி இருக்கு மாம்சு?
குளவி கூட்ட கரைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்டு தான் மாப்பிள கேக்குது.
ஓடிக்கிறா. ஆ, ஆ.
விராலி மலை இல்ல, விராலி மலை சுற்றி
டேய் எந்திரா. அண்ணா நீங்களா? ஆமா நான் தான்டா. நேரில் நடந்ததெல்லாம் ஆஹா ஆஹா ஆஹா. பாட்டு எப்படி? பாட்டு சூப்பர் அண்ணா. தோங்க நீ சொல்லாவிடில் யார் சொல்லுவார் நிலவே.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு ஓகரா, குமரனுக்கு அரோ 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 அரோரா.
ஐயோ போச்சே.
ஆ.
எங்களுக்கு மூணு வேளை மாத்திரை கொடுக்குறாங்க, என்னோட ஒரு மாத்திரை கொடுக்க மாட்டேங்கிற.